திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனன தந்தன தானா தானா தனன தந்தன தானா தானா தனன தந்தன தானா தானா தனதான. இரவொடும் பகலே மாறாதே அனுதினந்துயர் ஓயாதேயே எரியுமுந்தியினாலே மாலே பெரிதாகி இறை கொலும்படியூடே பாடே மிகுதி கொண்டொழியாதே வாதே இடைகலின் சில நாளே போயே வயதாகி நரைகளும் பெரிதாயே போயே கிழவன் என்றொரு பேரே சார்வே நடைகளும் பல தாரே மாறே விழலாகி நயனமுன் தெரியாதே போனால் விடிவதென்றடியேனே தானே நடனகுஞ்சித வீடே கூடாதழிவேனோ. திருநடம் புரி தாலி தூளி மகர குண்டலி மாரி சூரி திரிபுரந்தழலே வீசார்வி அபிராமி சிவனிடந்தரி நீலி சூலி கவுரி பஞ்சவியாயி மாயி சிவைப்பெ நம்பிகை வாலா சீலா அருள் பாலா அரவ கிங்கிணி வீரா தீரா கிரிபுரந்தொளிர்நாதா பாதா அழகிலங்குரமானார் தேனார் மணவாளா அரியரன் பிரமாவோடே மூ வகையர் இந்திர கோமா நீள்வா அமரர் கந்தருவானோரே நோர் பெருமாளே.